எல்லாம் களிமா இல்லாதவங்களுக்கு சொல்லல அவங்க இதங்கெடுக்க மாட்டாங்க அவங்களுக்கு இதுல நம்பிக்கை இருக்காது அவங்களுக்கு இதுல சரியான ஒரு தெளிவன் இருக்காது தயாரிக்கிற முறை அவங்களுக்கு தெரியாது விலங்கெடுக்கிற புத்தி இருக்குது மட்டும் தான் இந்த தயாரிப்பு செய்யலும் அல்லாவோட நம்பிக்கை உள்ள மட்டும்தான் அதனால தான் அவங்களை விழித்து பேசுறான் தொடங்குகிறான் ஈமான் உள்ளவங்களே கூசக்கும் உங்களை நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றான் நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அல்லாவிட ஓடர் தொழுங்கள் என்று சொன்னது போல நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார் உங்களோட மனைவி மாறுகளையும் பிள்ளைகளையும் நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றான் எவ்வளவு பயப்படணும் எங்களை படைச்சவன் நரகத்தை படைச்சவன் இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறான் எவ்வளவு நடுங்க நரக நெருப்பில் இருந்து யாரு யார பாதுகாக்கணும் எங்களை பாதுகாக்கணும் நாங்க யாரு நாங்க யாருன்னு எங்களை தெரியவா இருக்கு அவரு யாருன்னு தெரியவான் தூட்ட காட்டி கேட்டா அழகான ஊடுன்னு யாருடப்பா ஏண்ட ஊடு என்றாரா ஏன்டா யாரு ஒரு தலையா கையா காலா போட்டிக்கிற சேட்டா ஓட்டுற வாகனமா நீங்க போட்டீங்க செருப்பா ஒருத்தர் கட்டித்தனமான வேலை ஒண்ணு செய்யறார் திறமையான வேலை ஊரே பாராட்டுது இந்த வேலை யார செஞ்ச பாஞ்சு செல்லாரு நான் தான் செஞ்ச நான் என்று சொன்ன யார காட்டி எந்த இடத்தை காட்டி நான் என்று சொன்னீங்க ஏன் நான் எதை காட்டி சொல்றீங்க இத விளங்கினா நிறைய மனுஷர்கிட்ட பிரச்சனை முடியுதா இதுக்கு விளக்கம் சொல்றாங்க அல்லிமாம் ஹசன் உல் பசரி ரஹமத்துல்லாஹி அலை ஹசன் உல் பசரி சஹாபாக்களிடத்துல தீன படிச்சு உருவாகின ஒரு மகான் சாதாரண ஆலிம்கள் தோதினவர் அல்ல ஹசன் உல் பசரி கோதி கொடுத்தது சஹாபாக்கள் ஹசன் உல் பசரி யாரோட தொழுகையை பார்த்து படிச்சாருந்தா சஹாபாக்கல்ல தொழுகைய யாருட திலாவத்தை பார்த்தார் சஹாபாக்கள்ல திலாவத்தை யாருட துவாவை பார்த்து படிச்சார் சஹாபாக்கள்ல துவாவை பார்த்து படிச்சார் யாருட பயான்களை கேட்டார் சஹாபாக்கள் பயான கேட்டார் இந்த இமாம் ஹசனுல் பசரி சொல்றாங்க எவன ஆதம் இன்னவா அந்த ஐயாம் ஆதமுடைய மகனே நீ என்றும் நான் என்றும் சொல்லிக் கொள்றியே அது என்ன தெரியுமா ஓண்ட உடலோ நீ படிச்ச படிப்புகளோ பட்டம் பதவிகளோ உனக்கு சொத்து செல்வங்களோ அல்ல உனக்கு வாழ்றதுக்கென்று சில நாட்களை எல்லாம் தந்திருக்கிறானே அந்த நாள்கள் தான் நீ அந்த நாள்கள் தான் நீ ஒரு வியாபாரியிட கையில கொடுத்த முதல் இருக்குது முதல் இருக்குது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க கூடிய அடிப்படை காசி அது போலதான் உனக்கு தரப்பட்டுள்ள நாள் ஒரு நாள் முடிஞ்சிருச்சந்தா கடிகாரம் சுத்தி முடியல்ல நேரம் முடியல்ல நல்லா விளங்கிக்கோ ஒரு நாள் முடிஞ்சந்தா உன்னில ஒரு பகுதி போயிட்டு கரைஞ்சிட்டு விளங்கும் தண்ணியில போட்ட உப்பு கட்டிய போல நீ வெளியில எடுத்து போட்ட ஐஸ் கட்டிய போல நீ கரைஞ்சி பயிற்சிக் கொண்டிருக்கிறார் உனக்கு தந்திருக்கிற அடிப்படை கப்பிட்டல் இது யாவர பண்றது தந்திருக்கிற கப்பிட்டல் தான் இந்த ராவுகளும் பகல்களும் உனக்கு கிடைக்கிற உனக்கு இதால கிடைக்கிற ஆதாயம் சுவர்க்கம் போட்டு வாங்க எத்தனை நாள் உலகத்துல வாழ போறோம் ராவு பகலாக குதிச்சு கொண்டிருக்கிறோமே ஆடம்பரமா இருக்கிறோமே பல மனக்கோட்டைகளை கட்டி கொண்டு இருக்கிறோமே மௌத்தாக தயார் இல்லாம இருக்கிறோமே அல்லாவோட பயமே இல்லாம பாவங்களை செஞ்சு கொண்டு இருக்கிறோமே எத்தனை நாளைக்கு வாழப்பூர்வம் யாருக்காவது சொல்லுமா நான் உலகத்துல ஒரு லட்சம் ராவு எங்கள ஊட்ட படுத்துட்டு தான் மௌத்தாக வந்தான் செல்லிலுமா யார் சரி கஷ்டப்பட்டு எங்க வீட்டை கட்டிக்கிது ஒரு லட்சம் ராவை தூங்காம நான் போறேன் எழுமா எங்கட ஊர் கிரௌண்ட் ஸ்கூல் கிரௌண்ட் போராடி எடுத்திருக்குது ஐம்பதாயிரம் நாலாவது மச்ச அடிக்காம நான்தான் இந்த கிரவுண்ட விட்டு போறல சொல்ல இயல்மா யார் சரி அவ்வளவு நாள் வாழ்றா யார் அவன் எண்பது வயசான ஒருத்தரு அவரு சொல்லார் எனக்கு இப்ப வயசு எண்பது மகன் அப்படி என்றார் எண்பது வயசு அப்பா எத்தனை நாள் உலகத்தில் ஒரு லட்சம் நாள் இல்ல யிரம் நாள் இல்ல எண்பது வயசொத்தர் உலகத்துல வாழ்ந்தாலும் பொற கணக்குப்படி முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு அல்லது முன்னூத்தி அறுபது நாள் என்று வச்சுக்கிட்டா இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு நாள் தான் உலகத்துல வாழ்கிறாரு வெறும் இருபத்தி ஒன்பது இருநூறு நாள் எண்பது வருஷம் வாழ்ந்தவர் இன்னைக்கு எண்பது வாழ்றது கனவு ஐம்பதிலே போகுது அப்ப இதுக்கா இவ்வளவு ஆட்டம் இதுக்கா இவ்வளவு பாவம் இதுக்கா இவ்வளவு தொழுகையை மறந்து வாழ்றீங்க இதுக்காகவா அல்லாவ மறந்து கும்மா போடுறீங்க அறிவு இருக்குது என்று பெருமை அடிக்கிறீங்க இதுக்காகவா இவ்வளவு ஆசைகள் எடுத்துக்கொண்டு அல்லாவோட கட்டளைகளுக்கு தீனுக்கு பயம் இல்லாம இருக்கிறீங்க நிறைய பேருட அறவாசிக்கு மேல காலம் பைத்து இன்னும் கொஞ்ச நாள் மிச்சம் கொஞ்ச நாள் வச்ச முஸ்லிம்கள் எப்பவும் மௌத்துக்கு ரெடியானவங்க ரசூலுல்லா சல்லா மௌத்த மறந்து வாழைங்கள உடல்ல எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ராவை தூங்க போற நேரம் மௌத்தரை நினைவோட படுக்க சொன்னாங்க ராவை படுக்கிற நேரம் என்னதுவா ஓதிக்கணும் படுக்கணும் ரசூலுல்லா என்னதுவா படிச்சு தந்தாங்கன்னு கேட்டா சின்ன புள்ளைகளும் ஓதும் மக்தபில ஓதின சின்ன புள்ளைகள் சொல்லும் புகாரியில வரக்கூடிய துவாவை என்று சொல்லி கொண்டுதான் படுக்கணும்னு சொல்லுவாங்க அட கருத்து என்ன யா ராகத்தா ஒரு எட்டு படுத்தியார தூக்கத்தை போட்டுடி முழுப்பே வராம தூக்கத்தை போட்டுடி நெலும்பு கடிக்காம படுக்க வச்சிரு அதான் இல்ல அதோட அருத்தம் அல்லாவுடைய பேரை கொண்டு நாம் மௌத்தாகிறேன் அல்லாட பேரை கொண்டு மௌத்தாகிறேன்

ஏன் ரம்புடைய பேரை கொண்டு ஏன்ட உடலை கட்டிலில் வச்சு படுக்கிறேன் பாயில் வச்சு படுக்கிறேன் விருப்பில் வச்சு படுக்கிறேன் யால்லா நாம் நான் தூங்கின பிறகு ஏன்ட உயிர் ஓட கைவசம் வருகிறது நீ அப்படியே இந்த உயிரை வச்சு கொள்வோம் காலையில எழுப்பா விட்டுடுவோம் படுத்த படுக்கையிலே மூத்தாக்குவோம்னு விடிவு செஞ்சா ஏண்ட உயிரோட இரக்கமா நடந்துக்கோ வைநரசல் தஹா காலையில திருப்ப இந்த உயிரை எனக்கு அனுப்பி என்ன எழுப்பினா சாலகிங்களை பாதுகாத்தது போல என்ன பாதுகாத்து என்று கேட்டு சொன்னாங்க நவிசல்லாஹோ பூமிங்களை மௌத்தர யோசினியோடைய தான் இருக்கு சொன்னாங்க செய்யுனா இவனு உமருக்கு சொல்லி கொடுத்தாங்க தோலை பிடிச்சு சொன்னாங்க இவனு உமர் சுமகு நேர திரிக்கிறீங்க யாராவது சந்திச்சா அந்த வச்சானன்னு சொல்லிடவானும் அது கிடையில போயிடேழு நீங்க நான் மகிழ்வு நேரமானா நால வேலைக்கு காலையில வாங்க வேலையை முடிச்சு தாரு என்று சொல்லாதீங்க ராவேல போய்தேனும் சொல்லிக் கொடுத்தான் அவ்வளவு மூத்துடைய தயாரிப்பில் இருந்தான் சகோதரர்களே பெரியார்களே தாய்மார்களே சகோதரிகளே ஆகவே இந்த மூணு பொறுப்புகளையும் செய்யாம யாருக்கும் மூத்து வந்துடப்படாது எந்த அளவுக்கு இதுக்கு தயாரிப்பு செஞ்சிருக்கிறோம் ஒரு பயணம் என்று போறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் போகணும் எல்லாருக்கும் தெரியும் எத்தனையோ பேரு போறத பார்த்து கொண்டிருக்கிறோம் போறவங்க எல்லாரையும் கட்டில்ல வளத்தாட்டி வச்சிருக்கிறத பாத்திருக்கிறோம் அவங்களுக்கு குடும்பாற்ற வெள்ளை உடையான கஃனை பார்த்திருக்கிறோம் அவங்க அவங்களோட இடத்துக்கு போறவருக்கும் போற விமானம் சந்தூக்க பார்த்திருக்கிறோம் பள்ளிகள புதுசு புதுசாக செஞ்சு வச்சிருக்கிறாங்க பார்த்த பிறவும் இன்னமும் யோசி இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அடுத்த டேர்ன் யாருடையோ தெரியா பள்ளியில சந்தூக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறது அடுத்த டேர்ன் யாருடைய ரப்புக்கு தெரியும் அடுத்த கபு யாருடைய யாருக்கும் தெரியா எத்தனை வயசு உள்ளவருக்கு என்ன நிலைமையில மௌத்து வரும் என்று தெரியா இப்படி சுவர் இல்லாதவங்க அல்லாவ மறந்து எப்படி இந்த பூமிக்கு மேல கேளும் நாங்க பெரிய பொறுப்பு செஞ்சு கொண்டிருக்கிறோம் நரக நெருப்பில் இருந்து பாதுகாக்கிற நெருப்பு போல ஒரு பொறுப்பை செஞ்சு கொண்டிருக்கிறோம் பாரிய ஒரு பொறுப்பு